ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு குடும்பம் என்கிற அந்த சந்தோஷம், அந்த உறவுகளே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய குடும்பங்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கணும். குடும்பங்கள் ஒரு குட்டி மோட்சமாக மாறணும். குடும்பங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகணும். குடும்பங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களாக மாறணும், துதிக்கிற குடும்பங்களாக மாறணும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக மாறணும். இது ஆண்டவருடைய விருப்பம்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். உங்கள் வாழ்வில் பிரச்சனைகளும் போராட்டங்களும் உங்களை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறதா? வியாதியின் வேதனை நெருக்குகிறதா? கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவிடம் தெரியப்படுத்துங்கள். அவர் உங்களை தம்முடைய வார்த்தையினால் தேற்றி ஆசீர்வதிப்பார். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்கள். இப்பொழுதும் நமது சகோதரர் மோகன் சி. லாசரஸ் அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
நம்முடைய வாழ்க்கை குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆண்டவர் நம்மை குடும்பமாக உண்டாக்கி ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்த அந்த காலத்திலேயே ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உண்டாக்கி கணவன் மனைவியாக குடும்பமாக்கி அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார் என்பதாக வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி குடும்பங்களை தேவன் ஆசீர்வதித்து வந்த ஆண்டவர் ஆபிரகாம் சாராளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு ரெபேக்காளை கர்த்தர் ஆசீர்வதித்தார். யாக்கோபு அவருடைய மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படி குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து வந்ததை வேத புஸ்தகத்திலே நம்ம பார்க்கிறோம். நாம் எல்லாருமே குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். ஒருவேளை குடும்பத்தில் சிலர் தவறி போயிருக்கலாம், மரணத்தினாலே பரலோகராஜ்யம் போயிருக்கலாம், சிலர் மனைவியை இழந்திருக்கலாம், சிலர் கணவரை இழந்திருக்கலாம், சிலர் பெற்றோரை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம். என்றாலும் நாம் ஒரு குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். இப்போ ஒரு குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் பலவிதமான உறவுகள் இருக்கிறது. கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், மாமியார் மருமகள், அப்புறம் மாமனார் மருமகன் மருமகள் என்ற உறவு, நாத்தனார் என்கிற உறவு, கொழுந்தனார் என்கிற உறவுகள், பல உறவுகள் சம்பந்தப்பட்டது தான் குடும்பம்.
அப்படிதான் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அப்படி அமைத்து கொடுத்திருக்கிறார்? குடும்பம் என்பது நாம் மகிழ்ந்திருப்பதற்கும் தேவனுடைய பிரசன்னத்திலே களி கூர்ந்து ஒருவருக்கொருவர் நாம் ஆறுதலாய் துணையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு தேவன் இந்த குடும்ப உறவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் குட்டி நரகமாக இருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன வாழ்க்கை, நரக வாழ்க்கை பிரதர் என்பதாய் சொல்லுவார்கள். சில கணவன்மாரும் சொல்கிறாங்க, நரக வாழ்க்கை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், வேற வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. சில மனைவிமாரும் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ண நாள்னு ஒரே நரகம்தான், இந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை, என்ன வாழ்க்கை இது, அப்படி சலித்து கொள்ளுகிற பெண்களையும் சகோதரிமாரையும் நான் பார்த்திருக்கிறேன். வயசான காலத்தில் கூட சொல்கிறாங்க, இத்தனை காலம் வாழ்ந்தேன், என்ன வாழ்க்கை இது, ஏதோ எங்கள் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து நான் வந்திருக்கிறேன், சலித்து கொண்டே சொல்லுகிறவர்கள் உண்டு. ஒரு சிலர் தான் குடும்பத்தின் சந்தோஷத்தை சொல்லுவதை பார்க்க முடிகிறார். எனக்கு ஒரு நல்ல குடும்பம் ஆண்டவர் தந்திருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல மனைவி, எனக்கு ஒரு நல்ல கணவர், எங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளைகள், எனக்கு ஒரு நல்ல மாமியார், நல்ல ஒரு குடும்பம், இந்த மாதிரி சொல்கிறவங்க வெகு சிலர், விரல் விட்டு எண்ணி விடலாம். இதுதான் இன்றைக்கு உலகத்தினுடைய சூழ்நிலை. இதை நம்ம பார்க்கிறோம். இப்போ உங்களை ஆண்டவர் குடும்பத்தில் வைத்திருக்கிறார். நீங்கள் எதுக்காக குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தினார்? நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் இருக்குதா? குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்குதா? சந்தோஷம் இருக்குதா? மகிழ்ச்சி இருக்குதா? யோசித்து பாருங்க. நிறைய குடும்பங்களில் அது இல்லை. ஆனால் ஜெபிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், நல்லா அதெல்லாம் சாட்சியெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை? இந்த மாதிரி சலித்து கொள்ளுகிற நிலைமையிலே வாழ்கிறவர்கள் தான் அதிகம். ஆனால் ஆண்டவர் இதற்காகவா குடும்பத்தை சிருஷ்டித்தார்? இதற்காகவா குடும்ப உறவுகளை ஏற்படுத்தினார்? குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக பரலோகமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். நான் ஊழியத்திற்காக பல இடங்களுக்கு போகும்போது ஆரம்ப காலங்களில் நிறைய குடும்பங்களை வீடுகளில் தான் எங்களை தங்க வைப்பார்கள். இப்போ அங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுகிறது என்று எங்களை தனியாக ஹோட்டல்லையோ அல்லது ஒரு கெஸ்ட் ரூம்லேயோ தங்க வைப்பார்கள். எங்களுக்கு தெரிந்த பல குடும்பங்களோடு நான் தங்கியிருக்கிறது உண்டு.
அந்த மாதிரி அந்த குடும்பங்களோடு தங்கி இருக்கும்போது சில குடும்பத்தை பார்த்தா அப்படியே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், மன மகிழ்ச்சியாக இருக்கும். கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள், அந்த குடும்பமே ஒரு பரலோகம் போல் இருக்கும். அந்த வீட்டில் போய் தங்கணும்னு ஆசையாக இருக்கும். அவங்களுக்குள்ளே காணப்படுகிற அந்த சந்தோஷம், உறவுகள், ஆண்டவருக்கு முதலிடம் கொடுப்பது, பிள்ளைகள், ஒரு மகிழ்ச்சி, ஒரு குடும்பம்ன்றது ஒரு மோட்சமாய் இருக்கிற குடும்பங்களை நான் பார்த்திருக்கிறேன். சில குடும்பங்களை போய் தங்குனா, ஏண்டா இந்த வீட்டில் தங்குறோம், இனிமேல் இந்த வீட்டிலலாம் எங்களை தங்க வைக்காதங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி காணப்படுகிற குடும்பங்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்போ உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது? நீங்கள் வந்து நல்ல பாட்டெல்லாம் பாடி அப்படியே துதிக்கிறீங்க, ஆசீர்வாதன்றீங்க. ரியலாக உங்கள் வீட்டுக்குள்ளே சமாதானம் இருக்குதா? சந்தோஷம் இருக்குதா? ஒரு குட்டி மோட்சமாக இருக்குதா உங்கள் வீடு? யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் சொல்ல முடியும்? கல்யாணமான ஆரம்பத்தில் எல்லாம் மோட்சமாக தான் ஆரம்பிக்குது. எல்லாம் கொஞ்ச நாள், ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம். சில குடும்பங்கள் ஒரே நாள் கூட பிரச்சனை ஆரம்பித்து விடுகிறாரு. ஒரு வாரம், 2 வாரம், சில மாதங்கள் தான் சந்தோஷம். அதன் பிறகு முறுமுறுப்புகள், சண்டைகள், பிரிவினைகள், குழப்பங்கள். ஏண்டா கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. இவரை எதுக்கு நான் கல்யாணம் பண்ணேன், இவளை எதுக்கு நான் கல்யாணம் பண்ணேன், இந்த மாதிரி முறுமுறுப்புகள். சரி, வழி இல்லை, இனி வாழ்ந்து தான் ஆக வேண்டும், வேறு வழி இல்லை என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பம். அப்போ உண்மையான ஒரு சந்தோஷம், ஒரு மன மகிழ்ச்சி அதில் இல்லை. இந்த மாதிரி நிலைமையில் பல குடும்பங்கள் இருக்கிறது. இது ஒரு பக்கம் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இன்னொரு பக்கத்தில் கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், உறவுகள் நல்லா இருக்குது. ஆனால் குடும்பத்தில் வறுமை, கடன் பிரச்சனை, என்ன பண்ணன்னு தெரியல, குடும்பத்தை நடத்துகிறதே சிரமமாக இருக்குது, ஒரு நிரந்தர வருமானம் இல்லை, அதில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தத்தளிக்கிறது. இன்னொரு பக்கத்தில் வியாதி, வியாதிக்கு மேலே வியாதியாக வருகிறது, ஆஸ்பத்திரிக்கு எல்லா பணமும் போயிடுது, குடும்பத்தை எப்படி நடத்துறது பிரச்சனை, பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கிறது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை குடும்பம் சந்திக்கிறது. ஒரே காரியம் அல்ல, பல பிரச்சனைகள். அதனால் குடும்ப உறவுகள் பாதிக்கப்படுகிறது, ஒரு சந்தோஷம் சமாதானம் இல்லாத நிலைமை காணப்படுகிறது. உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது யோசித்து பாருங்கள். உங்கள் ஃபேமிலி, உங்களுடைய குடும்பம், கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகளுடைய வீட்டுக்குள்ளே எப்படி இருக்குது? சந்தோஷம் இருக்குதா? சமாதானம் இருக்குதா? மகிழ்ச்சி இருக்குதா? யோசித்து பாருங்கள். உங்களுடைய குடும்பம்னு நினச்சாலே வீட்டுக்குள்ளே போகிறவங்க சந்தோஷமாக இருக்குதா? சிலர் சொல்லுவாங்க, பிரதர் வீடு நரகம் பிரதர், அதனால் நான் வேலை முடிஞ்ச பிறகு, டியூட்டி டைம் முடிஞ்ச பிறகு கூட வீட்டுக்கு போக மாட்டேன், இருட்டு வரைக்கும் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருட்டின பிறகு ராத்திரியில் நான் ரொம்ப லேட்டாக தான் வீட்டுக்கு போவேன். ஏன்னா நான் லேட்டாக போனால் கொஞ்சம் பிரச்சனை குறைவாக இருக்கும்ல. அங்கே ஒரு நிம்மதி இல்லாத வீட்டில் போய் என்ன செய்கிறது? வீடே நரகம், போகிறதுக்கே விருப்பம் இல்லை அப்படி சொல்லுகிற சகோதரர்களும் இருக்கிறாங்க, சகோதரிமாரும் இருக்கிறாங்க. ஏண்டா வீட்டுக்கு போகிறோன்னு இருக்குது, அங்கே போனால் மாமியார் ஒரு பக்கம் நாய் மாதிரி கடிக்குது, இந்த பக்கம் வந்தால் கணவர் என்னையே குற்றம் சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாரு, பிள்ளைகளை பார்த்தா ஒன்றும் கீழ்ப்படிய மாட்டேங்குது, என்னடா வாழ்க்கை இப்படி சொல்கிற குடும்பங்களையும் பார்க்கிறோம். இப்போ உங்கள் குடும்பம் எப்படி இருக்குது யோசித்து பாருங்கள். உங்கள் ஃபேமிலி எப்படி இருக்குது? அப்போ குடும்ப ஆசீர்வாதம் என்பது பணம், காசு, வீடு அதல்ல. நிறைய பேர் நினைக்கிறாங்க காசு, பணம், பெரிய வீடு, காரு, வசதி அதான் ஆசீர்வாதம் நினைக்கிறாங்க. இல்லை, சில குடிசை வீட்டில் குடிசை வீடாக தான் இருக்கும், ரூமு கூட இருக்காது, குடிசை வீடு, சரியான கதவு கூட இருக்காது, எல்லாமே ஒன்று தான். ஒரே ரூமில் ஒரு ஓரத்தில் கிச்சன், இந்த பக்கத்தில் அவங்க தங்கியிருப்பாங்க, மனைவி பிள்ளைகளாக சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ வீடு இல்லை சந்தோஷம், கட்டடம் இல்லை சந்தோஷம், பொருட்கள் இல்லை சந்தோஷம். வீட்டுக்குள்ளே பெரிய டிவி இருக்குது, ஏசி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, வாஷிங் மிஷின் இருக்குது, எல்லாம் இருக்குது. நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. என்னம்மா என்னப்பா என்ன ஆசீர்வாதம்? பொருட்கள் ஆசீர்வாதம் அல்ல. அந்த வீட்டுக்குள்ளே ஒரு தேவ சமாதானம் இருக்கணும். கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைகள் வீட்டுக்குள்ளே வசிக்கிறவங்களுக்குள்ளே ஒரு அன்பான உறவு இருக்கணும், ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். அதுதான் குடும்பத்தின் ஆசீர்வாதம். ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். அதுக்கு தான் இன்றைக்கு அந்த வார்த்தையை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி ஆண்டவர் சொன்னார். அப்போ உங்கள் வீட்டை குறித்து யோசித்து பாருங்க. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்து ஆகணும். அதாவது ஃபேமிலி ரிவைவல், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வந்தாகணும். அதுதான் இன்றைக்கு ஆண்டவருடைய விருப்பம். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வந்தால் உங்கள் தெருவில் ஒரு எழுப்புதல் வரும், உங்கள் கிராமத்தில் ஒரு எழுப்புதல் வரும், உங்கள் சபைக்குள்ள இந்த எழுப்புதல் பரவும். அதனால அந்த ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வந்தாகணும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எத்தனை பேர் இந்த மாதிரி பாதிப்புக்குள்ளே தான் இருக்கிற பிரதர், வெளியெல்லாம் சொல்ல முடியல, எங்கே சொல்கிறது, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு எழுப்புதல் வரணும், சமாதான எழுப்புதல், சந்தோஷ எழுப்புதல் எங்கள் வீட்டுக்குள்ளே வரணும். அப்படி விரும்புகிறவங்க கரம் வைத்துங்க பார்ப்போம். கிட்டத்தட்ட 99% இதுதான் விருப்பம். குடும்பத்துக்குள்ளே முதல்ல எழுப்புதல் வரணும், வீட்டுக்குள்ளே ஒரு எழுப்புதல் வரணும். ஆமேன்னு சொல்லுங்க.
அப்படியே கரம் வைத்து, இயேசுவே எங்கள் வீட்டுக்குள்ள ஒரு எழுப்புதல் வரணும், எங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு எழுப்புதல் வரணும், ஆவியானவர் எங்கள் வீட்டுக்குள்ளே ஊற்றப்படணும், எங்கள் குடும்பத்துக்குள்ள ஆவியானவர் ஊற்றப்படணும், ஒரு எழுப்புதல் வரட்டும் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில். ஆமேன், ஆமேன். அப்போ குடும்ப ஆசீர்வாதம் என்பது பணம், செல்வம், வீடு, சொத்துக்கள், காரு, வசதி அதெல்லாம் இல்லை. சமாதானம், சந்தோஷம், ஒரு மனம், மகிழ்ச்சி, ஒரு உறவுகளிலே ஒரு சந்தோஷம். சில வீட்டுக்கு போனீங்கன்னா அம்மா கிச்சனில் இருப்பாங்க, ஐயா உட்காந்து இதை வாசிக்கிட்டு இருப்பார், எழுதி கொண்டிருப்பார். பிள்ளைகள் பாருங்கள், வெளியிலேருந்து காலேஜ் முடிஞ்சு வரும்போது செல்ஃபோனில் காதில் வச்சுக்கிட்டே வரும். வந்து அம்மா காஃபின்னா கூட அதில் வைங்க அப்படின்ட்டு உள்ளே போயிடும் ரூமுக்குள்ளே. அது ஒரு ரூமுக்குள்ளே போயிடும், பையன் ஒரு ரூமுக்குள்ளே போயிடுவான். குடும்பமாக பேசுகிறதே கிடையாது. குடும்பமாக ஒரு நாள் சந்தோஷமாக சாப்பிட்டதே கிடையாது. நம்ம வந்து குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திட்டம்னு ஒன்று வச்சு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் 2003வது வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னால் நான் தனித்து ஒரு 3 நாள் ஜெபிக்க போயிருந்த போது அந்த ஜெப நேரத்தில் ஆண்டவர் பிரத்யட்சமாக இறங்கி வந்தார். அப்போ ஆண்டவர் சொன்னார், மகனே, குடும்பங்களுக்காக நீ விசேஷமாய் பாரம் எடுத்து ஜெபிக்கணும்னு பேசினார். ஆண்டவர் ஒரு காரியம் சொன்னால் ஒரு முக்கிய நோக்கம் இருக்கும். ஏன் ஆண்டவரே, என்ன விஷயம் என்பதாக நான் ஆண்டவரிடத்தில் கேட்க ஆரம்பித்தேன். அப்போ ஆண்டவர் சொன்னார், சாத்தான் குடும்பங்களை குறிவைத்து தாக்குகிறான். இனி தீவிரமாக அவனுடைய தாக்குதல் இருக்கும். குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். ஏன்னா குடும்பங்களை சிதைத்து விட்டால் சபை பாதிக்கப்படும். சபை பாதிக்கப்பட்டால் சமுதாயமே பாதிக்கப்படும். அதனால குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். குடும்பங்களுக்கு விரோதமாய் சாத்தான் பலமாய் கிரியை செய்ய ஆரம்பித்திருக்கிறான். ஜெபத்தினால குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு ஆண்டவர் பேசினார். அதுக்கு நான் என்ன செய்யணும் ஆண்டவர் என்று கேட்டபோது, குடும்பங்களுக்காக என்னென்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும். குடும்பத்தில் சமாதானம், ஃபேமிலியில் சமாதானம் தான் முதல் ஆசீர்வாதம். கணவன், மனைவி, பெற்றோர், பிள்ளைகள், ஒரு வீடுன்னா அது சமாதானமாக இருக்கணும். அது சண்டை போடுகிற இடமாய், முறுமுறுக்கிற இடமாய், வாக்குவாதம் பண்ணுகிற இடமா இருக்கக்கூடாது. அது ஒரு சமாதானம், ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். அதை கெடுக்க பிசாசு போராடுகிறான், அதுக்காக ஜெபிக்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தர் ரட்சிக்கப்படலைன்னா சமாதானம் பாதிக்கப்படும். மனைவி பிள்ளைகள்லாம் ஜெபிப்பாங்க, கணவர் குடிச்சிட்டு வந்தால் குடும்ப உறவு பாதிக்கப்படும். அப்போ எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாதான் குடும்பத்துக்குள்ளே சமாதானம் வரும். அப்போ அவங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கணும். எல்லாருமே ரட்சிக்கப்பட்டு அந்த குடும்பத்துக்குள்ளே தேவ சமாதானம் உண்டாக ஜெபிக்கணும். ஒன்று.
ரெண்டாவது ஆண்டவர் சொன்னார், குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். இன்றைய குடும்பத்திற்கு பலவிதமான தீமைகள், பிசாசு ஒரு பக்கம், அவன் ஒரு பக்கம் கிரியை செய்கிறான். சில பொல்லாத மனிதர்கள், சில குடும்பம் சந்தோஷமாக இருந்தால் சில மனிதருக்கு பிடிக்காது. வேலை செய்கிற இடத்துல, வசிக்கிற இடத்துல பிடிக்காது. தவறானதை சொல்லி, பொய்யானதை சொல்லி கணவன் மனைவி பிரிப்பது, பெற்றோர் பிள்ளைகளை பிரிப்பது, இந்த மாதிரி காரியங்கள் மனிதரால் நடக்கிறது. பில்லி சூனியங்கள், மந்திரவாதங்கள், அதன் மூலமாய் குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. பல குடும்பங்கள் வியாதியினால் தாக்கப்பட்டு பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டு கடன் பிரச்சனைக்குள்ளாகி குடும்ப மகிழ்ச்சியே போய்விடுகிறது. அப்போ குடும்பங்கள் பாதுகாக்கப்படணும். நான் யோபுவையும் அவன் குடும்பத்தையும் வேலி அடைத்து பாதுகாத்தேன், அதற்கு ஜெபிக்கணும். மூன்றாவது ஆண்டு சொன்னார், குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட ஜெபிக்கணும். நிறைய குடும்பத்தில் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள். அந்த குழந்தை செல்வம் என்கிற ஆசீர்வாதம் வரணும். பல குடும்பங்களில் தொடர்ச்சியான வியாதிகள், வியாதி இல்லாத நாளே இல்லைன்றாங்க. வியாதிகள் விலகி ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக ஜெபிக்கணும். நிறைய குடும்பத்தில் பண பிரச்சனை, எப்போவுமே கடன் கடன் கடன், வறுமை, வட்டிக்கே பணமெல்லாம் போகிறது. அப்போ வருமானத்தில் ஆசீர்வாதம் இல்லை, அது இந்த ஆசீர்வாதம். இதுக்காகலாம் ஜெபிக்கணும்னு ஆண்டவர் வேத வசனத்தை கொண்டு சொல்லி இந்த மூன்று காரியத்திற்கு குடும்பத்துக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி குடும்பங்களை இணைத்து ஜெபம் பண்ணு. இங்கே தினந்தோறும் 4 மாவட்டியில் அதுக்காக நீங்கள் ஜெபிக்கணும் அப்படின்னு குடும்ப ஆசீர்வாத ஜெபத்திட்டம், ஃபேமிலி பிளஸ்ஸிங் ப்ரேயர் பிளான் ஆண்டவர் கொடுத்தார். இப்போ அந்த திட்டத்தில் 85,000 குடும்பங்கள் இணைந்திருக்கிறாங்க. 85,000 குடும்பங்கள் சேர்ந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக எல்லாம் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த 85,000 குடும்பத்துக்கும் தினமும் ஜெபிக்கிறோம். எங்கள் 4 மாவட்ட ஜெபக்குழுவில் தினமும் அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். அவங்களை குறித்த விவரமெல்லாம் நமக்கு இருக்கிறாரு. அப்போ இந்த திட்டத்தில் சேரணுன்னா என்ன செய்யணும்னா, காசு கிடையாது, பணம் கொடுக்க தேவையில்லை, கட்டணம் கிடையாது, இலவசம், இலவசமாக இணைந்து கொள்ளலாம். ஆண்டவர் சொன்னார், ஒரே ஒரு கண்டிஷன், அதுக்கு பணம் கொடுக்க தேவையில்லை, அதுக்கு நீ காணிக்க கொடுக்க தேவையில்லை, இலவசம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், உங்கள் வீட்டில் குடும்ப ஜெபம் பண்ணணும். நீங்கள் குடும்ப ஜெபம் பண்ணால் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். நீங்கள் குடும்ப ஜெபம் பண்ணாட்டா நாங்கள் உங்களுக்காக ஏன் ஜெபிக்கணும்? ஆண்டவர் சொன்ன ஒரே கண்டிஷன், யார் யார் குடும்பமாக ஜெபிக்கிறாங்களோ அவங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்போ உங்கள் வீட்டில் 15லேருந்து 20 நிமிஷம்தான் ஆகும் குடும்ப ஜெபத்துக்கு. குடும்பமாக உட்காந்து 2 பாட்டு பாடணும், ஆளுக்கு 5 வசனம் வாசிக்கணும், ஒருவர் ஜெபிக்கணும். அது மாதிரி குடும்ப ஜெபம் காலையில் அல்லது மாலையில் பண்ணலாம். உங்களுக்கு வசதியான நேரம் குடும்ப ஜெபம் நீங்கள் கட்டாயம் பண்ணணும்.
அந்த மாதிரி 85,000 குடும்பங்கள் இணைந்து தினமும் குடும்பமாக ஜெபிக்கிறாங்க. அதுக்காகவே ஒரு டிவி நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், குடும்ப ஆசீர்வாத ஜெப நேரம் என்று. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சத்தியம் டிவியில் சோசியல் மீடியாவில் வரும். காலை 6:30லேருந்து 7 மணி வரை அரை மணி நேரம் நானே அந்த ஜெபத்தை நடத்துவேன். நாங்களே சேர்ந்து பாட்டு பாடி உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து நாங்கள் இயேசு விடுவிக்கிறார் குடும்பமும் இணைந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அரை மணி நேர நிகழ்ச்சி. அதுக்காகவே நான் நேரம் செலவு பண்ணி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் செய்தியெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு தேவ செய்தி, பாடல், ஜெப நேரம் அதெல்லாம் செய்யப்படுகிற அரை மணி நேரம்தான். திங்கட்கிழமை தோறும் சத்தியம் டிவியில் பாருங்கள். காலையில் 6:30லேருந்து 7, சோசியல் மீடியாவிலையும் பார்க்கலாம். அப்போ இந்த ஃபேமிலி பிளெஸ்ஸிங் பிளானுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கிறாரு, அதை நிரப்பி கொடுக்க சொன்னோம். உங்களுடைய குடும்ப ஃபோட்டோவை ஒட்டி அனுப்புங்கன்னு சொல்லி சிலர் வந்து சொன்னாங்க, பிரதர் இது வரைக்கும் நாங்கள் குடும்பமாக ஃபோட்டோவே எடுத்ததில்லை, இப்போ இந்த ஃபார்மில் ஒட்டுறதுக்கு இப்போ தான் முதல் முறை குடும்பமாக நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோம். ஒரு ஃபேமிலிக்குள்ள ஒரு குடும்பம் என்கிற அந்த சந்தோஷம், அந்த உறவுகளே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிறைய குடும்பங்கள். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த குடும்ப ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கணும். குடும்பங்கள் ஒரு குட்டி மோட்சமாக மாறணும். குடும்பங்களுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டாகணும். குடும்பங்கள் ஜெபிக்கிற குடும்பங்களாக மாறணும், துதிக்கிற குடும்பங்களாக மாறணும், ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாக மாறணும். இது ஆண்டவருடைய விருப்பம். அதுக்கு தான் இந்த நேரத்தில் ஜெபிக்க போகிறோம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு குடும்பம் நீ வரும்போது கணவன் மனைவி ரொம்ப முக்கியமானவங்க. அப்புறம் பெற்றோர் பிள்ளைகள், பேரன் பேத்திகள், இந்த உறவுகள் எல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். அதில் பாருங்கள், சில சமயத்தில் வாக்குவாதம், சண்டை, பிரிவினை பெரிய யுத்தமாய் மாறிவிடுகிற சின்ன பிரச்சனை அது அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையை மாறி டைவர்ஸ் என்ற வார்த்தை வரைக்கும் வந்துடும். நல்ல குடும்ப வாழ்க்கை நடத்தி 15-20 வருஷம் ஆன பிறகும் ஒரு இவ்வளோண்டு சின்ன காரியத்தை பெருசாக்கி அது வாக்குவாதமாக வந்து ஒரு வாழ முடியாதுன்ற காரியம் வந்துடும். எவ்வளோ தவறு இல்லை, அதுக்கு இடம் கொடாதுங்க. அதனால் இப்போ ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, இந்த மாதிரி வாக்குவாதம், சண்டை, பிரிவினை, கசப்புகள், காயங்களை ஏற்படுத்துகிற காரியம் எங்கள் வீட்டில் வேண்டாம். நாங்கள் சந்தோஷமாக சமாதானமாக மன்னிக்க ஐக்கியமாக இருக்க உதவி செய்யன்னு ஜெபிங்க. ஆண்டவர் கிருபை தருவார். ஜெபிக்கலாமா? இப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்குதா? ஜெபம் பண்ணிட்டு உடனே ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிடணும். குடும்பம்னா சந்தோஷமாக இருக்கணும். சின்ன சின்ன வாக்குவாதம் வரத்தான் செய்யும், அதெல்லாம் நீங்கள் மேற்கொண்டு போயிடலாம். ஜெபிக்கலாமா?
தகப்பனே, எங்களுடைய குடும்பத்தின் மீது எவ்வளவு அன்பும் அக்கறையும் உள்ள தேவன். எங்கள் குடும்பத்தில் சமாதானம், சந்தோஷம், ஐக்கிய மகிழ்ச்சி காணப்பட நீர் விரும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். அதற்காகவே இந்த நிகழ்ச்சி மூலம் எங்களோடு என்னோடு நீர் பேசுகிறதற்காக ஸ்தோத்திரம். விவாதத்துக்கு நாங்கள் இடம் கொடாமல், சண்டைக்கு இடம் கொடாமல், எங்கள் வீட்டுக்குள்ளே அது மாதிரி சத்தங்கள் உண்டாகாமல் ஒருவருக்கொருவர் மன்னிக்க விட்டு கொடுக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, இந்த சண்டைகள் பிரிவினைகளை உண்டாக்குகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறோம் இயேசுவின் நாமத்தில். தேவ சமாதானம் எப்போது எங்களுடைய குடும்பத்தை ஆட்கொண்டிருக்கட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற வியாதிகள் மாறட்டும், குழப்பங்கள் தீரட்டும், பிரச்சனைகள் மாறட்டும், பண தேவைகள் சந்திக்கப்படட்டும். என்னென்ன காரியத்தில் குறைவு காணப்பட்டு என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க, நிறைவாக்குங்கன்னு உங்களுடைய பிள்ளைகள் கேட்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அதில் நிறைவான ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இன்று முதல் அந்த ஆசீர்வாதத்தை காணட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், பதில் கொடுத்து விட்டார். வசனத்தின்படி நடந்து கொள்ளுங்க. நீங்கள் எப்பவுமே சந்தோஷமாக இருப்பீங்க. உங்களுடைய குடும்பம் மகிழ்ச்சியான குடும்பமாக இருக்கும். ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமென்.